மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் என்று நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தவெகவில் இணைகிறார் முக்கிய புள்ளி அதிர்ச்சியான தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நமது தவெக இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா திடீரென்று கட்சி ஆரம்பித்து தமிழகத்தை வந்து பார்த்திங்கன்னா கலக்கி வரும் கட்சி என்று நம் தவெக கட்சி என கூறலாம். ஏனென்று பார்த்திங்கன்னா எந்த கட்சியும், அதாவது திமுக கட்சின்னு எடுத்துக்கோங்க, அதிமுக கட்சின்னு எடுத்துக்கோங்க, இரு கட்சிகளும் ஆரம்பத்துடன் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஆதரவை தமிழகத்தில் பெறவில்லை. ஆனால் புதிதாக கட்சி ஆரம்பித்து இன்னும் ஒரு வருடம் காலம் கூட ஆகலை, அதுங்காட்டி பார்த்திங்கன்னா தவெக ஒரு மிகப்பெரிய ஆதரவை தமிழகத்தில் பதிவு செஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் எதிர்கொள்வதற்கு இவங்களுக்கு முழு தகுதியும் இருக்கிறது என்று கூறலாம். அப்படின்னு தான் மக்களை தெரிஞ்சுக்கணும். ஏன்னு வந்து கேட்டிங்கன்னா இவர்கள் கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் என பல பேர் இணையப் போகிறார்கள். அது மட்டும் இல்லை, நமது அதிமுகவின் ஒரு மிகப்பெரிய தூணாக இருந்த செங்கோட்டையன் ஐயா அவர்களும் இப்பொழுது தவெகவில் தான் இருக்கிறார். அதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் எம்பி சத்யபாமா, அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியின் காளியம்மாள் என பல பேர் இணைகிறார்கள். இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேலும் மேலும் அமைச்சர்கள் இணைவார்கள் என்ற தகவல் தான் கசிந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏனென்றால் அரசியல் களம் என்பது ஒரு மிகப்பெரிய போர்க்களத்தை விட ஒரு மிகப்பெரிய களமாக இருக்கிறது. எந்த முனையில் எதிரி இருப்பார் என்று தன் கட்சியாளர்களுக்கே, அதாவது தன் சேனைகளுக்கே தெரியவில்லை. அந்த போல் தான் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு கட்சியிலிருந்து மறு கட்சிக்கு சுலபமாக தாவுகிறார்கள் இப்பொழுது இருக்கும் அரசியல் களத்தில். ஆனால் அப்பொழுது இருந்த அரசியல் களத்தில் யாரும் இந்த சபை வந்து தவறை செய்வதாக நான் வந்து பார்த்திங்கன்னா பார்த்ததில்லை. ஆகையால் மக்களை பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. அது மட்டும் இல்லை, மிக மிக முக்கியமான விஷயம் நம்ம என்ன சொல்ல வந்ததே நம்ம மறந்து விட்டோம். அதாவது தவெகவில் இணைகிற முக்கிய புள்ளி யாருன்னு பார்த்தீங்கன்னா நமது பாமகவுடைய அன்புமணி ஐயா அவர்கள் தான். ஏனென்று பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் இடையே ஒரு மோதல் வந்து பார்த்திங்கன்னா நிலவி இருக்கிறது. ஆகையால் அன்புமணி தவெகவில் இணைய போவதான தகவல்கள் கசிந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களை என்ன நடக்கிறது என்று. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ஆளில் வச்சுக்கோங்க மக்களே. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொளி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.